ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி காலிஃப்ளவரில் பகோடா தான் செய்முறை பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ். இதை நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஈவினிங் டைமில் நீங்கள் டீ போட்டு குடிக்கும்போது இந்த காலிஃப்ளவர் பகோடாவை கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஈவினிங் டைம் அவ்வளோ சூப்பராக போகும் நம்மளுக்கு. அந்தளவுக்கு டேஸ்டியான ஒரு ரெசிபிங்க. சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி இந்த காலிஃப்ளவர் பகோடானா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ பூவை மட்டும் நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்தளவுக்கு பொடியாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஸ்டவ்வில் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. அதில் வந்து இந்த காலிஃப்ளவரை சேர்த்துருக்கேன். ஏன்னா அதில் சின்ன சின்ன பூச்சி புழுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நான் வந்து அந்த மாதிரி ஒரு புழுவையோ பூச்சியோ அந்த பூவில் வந்து பார்த்ததே இல்லை. தண்ணி சுட தண்ணியில் போட்டு எடுத்ததுக்கு பிறகு கூட நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி எனக்கு வந்து தென்பட்டது இல்லை. இப்போ இந்த பூவில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே சுட தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பகோடாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாங்க. கடல மாவு வந்து 3 கரண்டி எடுத்துருக்கேங்க. அரிசி மாவு 1.5 கரண்டி, கார்ன்ஃப்ளவர் மாவு 1 கரண்டி போட்டுக்கிறேன். இப்போ மெஷரிங் கப் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த அளவில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ காரத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேங்க. காரம் உங்களுக்கு அதிகம் வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இந்த பொருளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த பொருளை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுடலாங்க. இஞ்சி பூண்டு விழுது மிளகுத்தூள் எல்லா மாவோடையும் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நல்லா மாவை கலந்து விட்டாச்சு. இப்போ காலிஃப்ளவர் வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஈரப்பதம் இருக்குங்க. இந்த மாவை நல்லா இதில் கலந்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம தண்ணி லைட்டாக தெளிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணி தெளிக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ஏன்னா அந்த பூவை ஆல்ரெடி நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு தான் வடிகட்டி வச்சுருக்கோம். பாருங்கள், அந்த மாவு ஃபுல்லாக இந்த காலிஃப்ளவரில் நல்லா அப்படியே ஒட்டி வருது. இல்லை தண்ணியை நான் கொஞ்சம் கூட சேர்க்கல. இப்போ மட்டும் லைட்டான அளவு தண்ணி தெளிச்சுக்கிறாங்க. கொஞ்சம் வந்து உதிரி மாவு கிண்ணத்தில் வந்து இருக்குது அப்படின்றதுனால லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் நல்லா நம்ம பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா எல்லா மாவுமே நம்மளுக்கு வந்து காலிஃப்ளவரில் ஒட்டிக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். நல்லா மிதமான சூடாக இருக்கட்டுங்க, ரொம்ப ஹை சூடில் போட வேண்டாம். போட்டு காலிஃப்ளவரையும் போட்டு அப்படியே பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வெந்து வரும். மிதமான சூட்டில் வைங்க, ரொம்ப அதிகமாக வச்சோம்னாக்கா கரிஞ்சு போயிடும். கருவேப்பிலை இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து அழகுக்காக மட்டும்தாங்க. இது போடணும் அப்படி கம்பல்சரி போட்டு தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை.
அந்த காலிஃப்ளவர் மேலே அந்த க்ரீன் கலர் இலை பார்க்கும்போது பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்றதுனால அந்த இலையை போட்டு எடுத்தாச்சு. இப்போ ஒரு காலிஃப்ளவர் வந்து 2 பேட்சாக போட்டு எடுத்துட்டேங்க. நல்லா முருகலாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. காரம் சாரமாகவும் இருந்துச்சு, நல்லா முருகலாகவும் இருந்தது. டீ கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப மேட்சிங் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காலிஃப்ளவர் ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஒரு பூ வந்து 15 ரூபாங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் 20 ரூபா அந்த ரேட்டில் தான் இப்போ கிடைக்கிது. நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.